நமது தாய்மொழி எது? இப்போ வந்து தெலுங்கு ஆந்திராவிலேருந்து இரநூறு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருப்பாங்க. வீட்டில் வந்து அவங்க தெலுங்கு பேசுவாங்க, வெளியில் வந்து தமிழ் மொழி பேசுவாங்க. மற்றவங்ககிட்ட கேட்டால் உங்களுடைய தாய்மொழி என்ன அப்படின்னு கேட்டால் தமிழ்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து அப்போ அவங்களுக்கே குழப்பம், நம்ம எந்த மொழியை சொல்கிறது, நம்ம தாய்மொழி எதுன்னு எப்படி சொல்கிறது? தமிழ்நாட்டில் தான் படிக்கிறோம், எல்லாம் வேலைலாம் பார்க்குறோம், நம்ம நண்பர்கள்லாம் தமிழ் தான் பேசுகிறாங்க, எதை தாய்மொழின்னு சொல்கிறது? தெலுங்கை சொல்கிறதா, தாய் தமிழை சொல்கிறதா? தெலுங்குன்னு சொன்னால் இல்லை என்னோட தமிழ்நாட்டிலே வாழ்ந்துட்டு தெலுங்கு தான் எனது தாய்மொழி அல்லது கன்னடம் தான் எனது தாய்மொழி, ஹிந்தி அப்படின்னு சொன்னால் மற்றவங்க நம்மளை வந்து என்ன நினைப்பாங்க? தப்பாக நினைப்பாங்களே, இவ்வளோ காலம் வந்துட்டதுக்கப்புறமும் இன்னமும் உனக்கு அந்த தாய்மொழி தெலுங்குன்னு நீ சொல்கிறியே, அப்போ தமிழ் உனக்கு தாய்மொழி இல்லையா? அப்போ இவங்கெல்லாம் வந்து இவங்களையெல்லாம் வந்து ஒரு குற்றவாளிகள் போல் மக்கள் கண்டிப்பாக பார்க்குறாங்க. அது குற்றவாளி தான் அப்படின்னா முதல்ல உனது தாய்மொழி எது என்பதை நீ எப்படி தீர்மானிக்கிறாய் அப்படின்னா, வீட்டில் உனது உறவுகளிடம், உனது பிள்ளைகளிடம், உனது மனைவியிடம், கணவனிடம், பெற்றோர்களிடம் நீ என்ன மொழியில் பேசுகிறாய், அந்த மொழி தான் உனது தாய்மொழி. எந்த மொழியில் பேச வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய் அந்த மொழி தான் உனது தாய்மொழி. அப்போ தாய்மொழினா என்ன? அப்போ நீ வந்து அந்த மண்ணிற்கு உரியவரா அல்லது நீ அந்நியரா என்பதை அதன் பிறகு நீ முடிவு செய்யலாம். என்னுடைய தாய்மொழி என்ன? நான் எனது உறவுகளிடம், சொந்தங்களிடம், நண்பர்களிடம் அல்லது உறவுகளிடம், சொந்தங்களிடம், குடும்பத்தினரிடம் நான் என்ன மொழியில் பேசுகிறேனோ அந்த மொழி தான் எனது தாய்மொழி. இல்லை நான் என் வீட்டில் என் பிள்ளைகள்கிட்டலாம் இங்கிலீஷில் தான் பேசுகிறேன் அப்படின்னா நீ கண்டிப்பாக நீ ஒரு ஆங்கிலேயர். தமிழ்நாட்டில் தான் வசிக்கிறாய், ஆனால் நீ ஆங்கிலேயர். தமிழர்களைப் போலத்தான் இருக்கிற, ஆனாலும் நீ ஆங்கிலம் பேசுகிறாய் என்றால் நீ ஆங்கிலேயர். அப்போ வீட்டுக்குள்ள சொந்தங்கள்கிட்ட இப்போ இஸ்லாமியர்கள் பார்த்தீங்கன்னா சொந்தங்கள்கிட்ட குடும்பத்துக்கிட்ட உருது மொழி பேசுவாங்க. அப்போ அவங்க தமிழரா அப்படின்னா அவங்க தமிழர்கள் கிடையாது, அவங்க இஸ்லாமியர். தமிழ் தமிழ் மொழியில் பேசணும் உறவுகளிடம், சொந்தங்களிடம். மற்றவங்ககிட்ட தமிழ் மொழி பேசினா அவங்க தமிழராகி விட முடியாது. தமிழ் முஸ்லீம்கள் அவங்க தமிழர் கிடையாது, அவங்க இஸ்லாமியர்கள் தான். அவங்க வந்து ஒருவேளை உருது வந்து எந்த நாட்டின் தாய்மொழியோ அந்த நாட்டுக்கு சொந்தக்காரர்கள். ஆனால் இங்கே தான். அதனால் வந்து உன்னுடைய தாய்மொழி என்பது, நம்முடைய தாய்மொழி எது என்பது எப்படி முடிவு செய்வது என்றால், நமது குடும்பத்தினரிடம் நாம் எந்த மொழியில் பேச ஆசைப்படுகிறோம், சொந்தங்களிடம், உறவுகளிடம் எந்த மொழியில் பேச ஆசைப்படுகிறோமோ அந்த மொழி தான் நமது தாய்மொழி. அப்போ அந்த தாய்மொழி அந்த மண்ணிற்கான மொழியாக இருக்கிறதா, இல்லை என்றால் நீங்கள் ஒரு அந்நியர் என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளலாம்.